நெக்ஸ்ட் டைப் பார்த்திங்கன்னா மேலே சொன்னதை விட ரொம்ப ஆபத்தானவங்க. ஏன்னா இவங்க சொசைட்டியில் நல்ல அந்தஸ்தில் இருக்கிற கிரிமினல்ஸ். இவங்களை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். அப்படியே கண்டுபிடிச்சாலும் சட்டத்தில் இருக்கிற சந்து பொந்துலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முதல் உதாரணம் அரங்கேற்றம் படத்தில் வர பிரமிளாவோட மேனேஜர். வெறும் ஒரு அட்வான்ஸ் கேட்டதுக்காக அவங்களோட இயலாமையை பயன்படுத்திட்டு அவங்கள பாலியல் ரீதியாக சுரண்டுவார்.
மனசுல ஆயிரம் ஆசைகளை கொடுத்த ஆண்டவன் அதை அடைய முடியாதபடி எப்படி எல்லாம் விளையாடுறான் பாத்தியா? உன் முகத்தை பாக்குறதே என் மனசுக்கு எவ்வளவு ஆறுதலா இருக்கு தெரியுமா? நேற்று முன்பணமா முன்னூறு ரூபா கேட்டல்லே நீ?
இதே கேட்டகரியில் அடுத்த உதாரணம் நிழல் நிஜமாகிறது சரத்பாபு, அப்புறம் ஒரு வீடு இருவாசல் குமரேஷ். இவங்க ரெண்டு பேருக்கும் தன்னை விட குறைஞ்ச அந்தஸ்தில் இருக்கிற ஒரு பொண்ணு தன்னை விரும்புகிறாங்கிறத உபயோகப்படுத்திக்கிட்டு அவளை கர்ப்பமாக்கிட்டு அதுக்கான பொறுப்பெடுக்காமல் நழுவிடுவாங்க.
யாரு என்னன்னு கேட்டா என்ன சொல்ல போற? என் பேர் சொல்ல போறியா?
பின்ன என்ன சொல்ல சொல்றீங்க?
என்ன வேணா சொல்லிக்கோ, ஆனா என் பேரை சொல்லி என்னை சந்தில் நிக்க வச்சிடாது.
செண்பகம், நம்ம உறவு மனசுபூர்வமா ஏற்பட்ட உறவு. ஆனா இந்த கல்யாணம் எங்க குடும்பத்தை திருப்திப்படுத்த, அதை என்னால் தடுக்க முடியாது.